அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: வாலிபம் ஏங்குது. வாலிப வயதினில் வாழ்க்கையை மறந்து, வாலிப வயதினில் வாழ்க்கையை மறந்து, வறுமையை போக்கிட வழிகளை ஆய்ந்து, வாலிப வயதினில் வாழ்க்கையை மறந்து, வறுமையை போக்கிட வழிகளை ஆய்ந்து, நாளும் உழைத்து நானிலம் வாழ்ந்து, நாளும் உழைத்து நானிலம் வாழ்ந்து, பாழும் பணத்தை பல வழி சேர்த்தால், நாளும் உழைத்து நானிலம் வாழ்ந்து, பாழும் பணத்தை பல வழி சேர்த்தால், வறுமை போகையில் வயதும் போகுது, வறுமை போகையில் வயதும் போகுது, வாலிபம் ஏங்குது வாழ்க்கையை நுகர்ந்திட, வாலிபம் ஏங்குது வாழ்க்கையை நுகர்ந்திட. வாலிப வயதினில் வாழ்க்கையை மறந்து, வறுமையை போக்கிட வழிகளை ஆய்ந்து, நாளும் உழைத்து நானிலம் வாழ்ந்து, பாழும் பணத்தை பல வழி சேர்த்தால், வறுமை போகையில் வயதும் போகுது, வாலிபம் ஏங்குது வாழ்க்கையை நுகர்ந்திட, வாலிபம் ஏங்குது வாழ்க்கையை நுகர்ந்திட. வணக்கம்.